SAI பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை பார்த்து உடனே நீங்கள் சாயப்பாவோட அருளை பெறலாம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு அமோகமான நாள். இன்றிலிருந்து நீ வேண்டியது, ஆசைப்பட்டது, கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சாய்பாபாவின் வாக்கு என்றைக்குமே பொய்யானது இல்லை. என் அன்பு பிள்ளையே, நீ உண்மையோடும் கண்ணீரோடும் நம்பிக்கையோடும் ஆத்ம உணர்வோடும் என்னை நீ வேண்டுவதும் என்னை நீ பிரார்த்திப்பதையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கின்றேன். நீ அப்படி அழுது புலம்பும் பொழுது உனக்காக நான் தரும் ஆறுதலையும் நான் உனக்கு கூறும் பதில்களையும் உன்னால் கேட்க முடியாமல் போய்விடுகிறது. அதனால் உன் மனம் போன போக்கில் நீ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கிறாய். நான் கூறுவதை சற்று காது கொடுத்து கேள். உன்னுடைய இரக்க குணம் அதை பார்த்து சகித்து கொள்ளாமல் உடனே ஓடி உதவும் உன் மனம் மற்றவர்களிடம் எப்பொழுதும் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்க வேண்டும் என்று. இப்படி எல்லா நிலைகளிலும் நாம் இருந்தால் நாம் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். கெட்டவர்களும் மற்றவர்களும் வாழ்க்கையை துன்புறுத்துபவர்களும் கெட்ட மனம் படைத்தவர்களும் அனைவரும் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாகவும் மிக சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் துன்பத்தை சகிக்க முடியாமல் ஓடோடி சென்று உதவும் பலருக்கு துன்பம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்பத்தை மற்றவர்களுக்கு, மற்றவர்கள் வேதனைப்படுத்துபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறார் இந்த கடவுள். ஆனால் எங்களுக்கு மட்டும் துன்பத்தையும் வருத்தத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கிறார். ஏன் இந்த பாரபட்சம் என்று நீ எண்ணுகிறாய். உன்னை போல் நல்ல எண்ணம் படைத்தவர்களும் நல்ல மனசு படைத்தவர்களும் இப்படித்தான் தினம் தினம் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இது இன்றோ நேற்றோ நடப்பது கிடையாது. காலம் காலமாக இப்படித்தான் அனைவருக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது.
எல்லோரும் புலம்பிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். நல்லவர்களுக்கான இந்த புலம்பல் ஒரு தொடர்கதை தான். உன் saiappa உன்னிடம் நிரந்தரமாக உன்னிடம் இருக்க வேண்டுமென்றால், உன் சாய்அப்பாவை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீ இந்த துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஒருவர் துன்பப்படும்போது தான் வாழ்க்கையின் அர்த்தமே புரியும். உன் saiappa நல்லவர்களின் மனதில் எப்பொழுதுமே குடிக்கொண்டிருப்பேன். மற்றவர்களின் துன்பத்தை பார்த்து ஓடோடி செல்லும் அந்த மனதிடம் எப்பொழுதும் உன் saiappa குடிக்கொண்டிருப்பேன், ஐக்கியமாகியிருப்பேன். அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய செய்ய அவர்களுக்கு உதவி தானாக வந்து சேரும். நான் அந்த வேலையை செய்து கொண்டிருப்பேன். உன்னில் இருந்து இப்படி கஷ்டம் எனக்கு மட்டும் கொடுப்பதால் உனக்கு என்ன லாபம் என்று நினைக்கிறாய்? அப்படி கிடையாது. உனக்கு உன் மனதை பக்குவப்படுத்ததான் உனக்கு நான் துன்பத்தையும் வேதனையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் மனம் பக்குவப்பட்டு வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன் வாழ்க்கை வெளிச்சமாகும், சுபிட்சமாக நீ வாழ்வாய். அப்போது உன் சாய்அப்பாவின் வேலையும் உனக்கு புரியும். இந்த விஷயத்திற்காக தான் saiappa நமக்கு துன்பம் கொடுக்கின்றிருக்கிறார். இப்பொழுது நாம் சந்தோஷமாக இருப்பதும் நம் சாய்அப்பாவாகத்தான் என்று நீ உணர்வாய். அந்த உணரும் நேரம் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வரும். நான் இருக்கிறேன், என் வாழ்க்கையை நம்பு. இன்று உனக்கு அமோகமான நாள். மிக பிரகாசமான வாழ்க்கையை நீ தொடங்கத்தான் போகிறாய். அந்த தொடக்கத்திலிருந்து உன் வாழ்க்கை ஜோதிமயமாக ஜொலிக்கப் போகிறது. நீ அதை பார்த்து ஆனந்தப்பட போகிறாய். உன் சாய் அப்பாவிற்கு நன்றி மேல் நன்றி சொல்லத்தான் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.